ஒரு காட்சியை இமேஜின் பண்ணுங்க. 66 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் காடு முழுக்க நிசப்தம். ஒரு குள்ள டைனோசர் மெதுவாக நடக்குது. அடுத்த நொடி அதன் மேல நிழல் விழுகிறது. மரமில்லை, மேகமில்லை, ஆனா ஒரு நிழல் 12 மீட்டர் அகலம். தலை மேல தூக்கி பார்த்தா கழுத்து ஜிராஃப் ஹைட், தலை மட்டும் 8 அடி நீளம். இது டைனோசர் கிடையாது, இது பறவை கிடையாது, இது இதுவரை ஆகாயத்தில் பறந்த மிகப்பெரிய கொலை இயந்திரம். இன்று அந்த உயிரினத்தை பற்றிதான் பார்க்க போறோம். டைனோசர்கள் ஆட்சி செய்த காலம் என்று சொன்னாலே நமக்கு நினைவுக்கு வருவது பெரிய பல்லுகள், மாபெரும் உடல்கள், நிலத்தில் கொடூரமான வேட்டையாடிகள், கடலில் ராட்சசங்கள். ஆனா ஆகாயத்தில் யார் ராஜா? அந்த காலத்தில் மிக நீளமான கழுத்தும் கால்களும் கொண்ட பறக்கும் அரக்கர்களின் ஒரு கூட்டம் இருந்தது. அதில் உலகமே பயந்த ஒரு உயிரினம் Quetzalcoatlus. ஆனா அதை கூட மிஞ்சிய ஒன்று இருந்தது. 1970களில் இன்றைய ருமேனியா பகுதியில் ஒரு அகழ்வாராய்ச்சியில் மிகப்பெரிய எலும்பு துண்டுகள் கிடைத்தன. அவ்வளவு பெரிய எலும்பு முதலில் விஞ்ஞானிகள் புதிய டைனோசர் என்று நினைத்தார்கள். ஆனா நன்றாக ஆய்வு செய்ததும் ஒரே உண்மை வெளிச்சத்துக்கு வந்தது. இது ஒரு பறக்கும் உயிரினம். பல ஆண்டுகள் யாராலும் கவனிக்கப்படாத இதற்கு 2002இல் தான் ஒரு பெயர் வைக்கப்பட்டது, Hatzegopteryx. அதாவது ஹாட்செக் தீவின் ஆகாய அரக்கன். இதன் அளவை கேட்டாலே மூளை நின்றுவிடும். இறக்கை விரிப்பு 12 மீட்டர், உயரம் 5 மீட்டர், தலை நீளம் 2.5 மீட்டர். தலை மட்டும் ஒரு மனிதன் முழு உயரத்துக்கு மேல. ஆனா உண்மையான பயம் இதோட கட்டமைப்பில தான். மற்ற பறக்கும் உயிரினங்கள் மெலிதான உடல் கொண்டவை. ஆனா இது ஒரு போர் இயந்திரம் போல. தடிமனான தலையோடு வலுவான தாடை, குறுகிய ஆனால் மிக சக்தி வாய்ந்த கழுத்து. ஆய்வுகள் சொல்றது, இந்த கழுத்து அதன் உடல் எடையின் 10 மடங்கு அழுத்தத்தை தாங்கும். அதாவது இது சிறிய உயிரினங்களுக்கு மட்டுமல்ல, டைனோசர்களுக்கே மரணம். இந்த உயிரினம் ஏன் இவ்வளவு பெரியதா வளர்ந்தது? பதில் ஹாட்செக் தீவு. அந்த காலத்தில் ஐரோப்பா பல தீவுகளாக பிரிந்திருந்தது. இந்த தீவு முழுக்க கடலால் சூழப்பட்டது. பெரிய வேட்டையாடிகள் இல்லை. விளைவு, டைனோசர்கள் சிறிய அளவாக மாறினார்கள். இந்த பறக்கும் உயிரினம் ஒரு கடவுள் போல வளர்ந்தது. இது மீன் மட்டும் சாப்பிடும் உயிரினம் கிடையாது. இது நிலத்தில் நடந்து வேட்டையாடும் அரக்கன். காட்டுக்குள் மெதுவாக நடக்கும். சந்தர்ப்பம் கிடைத்தால் குத்தும், அடிக்கும், தலையால் நசுக்கும். இளம் டைனோசர்களா, வளர்ந்தவைகளா, யாருக்கும் பாதுகாப்பு இல்லை. அதன் எலும்புகளுக்குள் காற்று நிறைந்த இடங்கள் இருந்தன. வெளியே கனமாக தோன்றினாலும் உள்ளே எடை குறைந்தது.
பறக்க தரையிலிருந்து குதித்து எழும். ஆனா அதிக தூரம் பறக்காது. தேவைப்பட்டால் மட்டும், வேட்டைக்காக மட்டும். அடர்ந்த காடுகள், நதிகள், பல உயிரினங்கள். ஆனா மேலே ஒரே ராஜா, நிலத்திலும் ஆகாயத்திலும். Hatzegopteryx 66 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் ஒரு விண்கல், ஒரே மோதல். டைனோசர்கள் அழிந்தார்கள், பறக்கும் அரக்கர்களும் அழிந்தார்கள். அத்துடன் பூமி கண்ட மிகப்பெரிய ஆகாய வேட்டையாடியின் ஆட்சி முடிந்தது. இது முடிவில்ல, இது எச்சரிக்கை. அடுத்த வீடியோவில் புதிய உயிரினத்தை சந்திப்போம்.